Hello friends, welcome to Shobi's Home. இன்றைக்கி வீடியோவில் எல்லாத்துக்கும் ஃபேவரட்டான thayir vadai எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு நான் 2 டம்ளர் உளுந்தெடுத்து 1 மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்திருக்கேன். இப்போ இதையே நல்லா தண்ணியை வடிச்சிட்டு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா மைய அரைச்சிக்கணும். கொஞ்சம் மாவு வந்து நல்லா திக்காக தான் இருக்கணும். நல்லா ஃப்ரிட்ஜில் வச்சுருந்த தண்ணி இருந்துச்சுன்னா கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். மாவு வந்து நல்லா திக்காக தான் இருக்கணும். இப்போ எல்லா மாவையும் அரைச்சி இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். இதுக்கு நான் 2 பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக ஜீரகம், 1/4 டீஸ்பூன் பெப்பர், ஒரு 4 பச்சை மிளகாயை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இதோட கருவேப்பிலை, கொத்தமல்லி, கொஞ்சமாக இஞ்சியும் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக முழு மிளகும் சேர்த்துக்கிறேன். குழந்தைங்க சாப்பிட்றங்காட்டி நான் ஆல்ரெடி பொடி சேர்த்துருக்கங்காட்டி இப்போ கம்மியாக சேர்த்துக்கிறேன். இப்போ இதை எல்லாத்தையும் நல்லா ஒரு முறை மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். மாவை இந்த மாதிரி கலந்து எடுத்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் இந்த மாதிரி எல்லா மாவையும் போட்டு எடுத்துடலாம். கையை வந்து ஒவ்வொரு மாவுக்கும் கையை நனைச்சிட்டு இந்த மாதிரி எடுத்திங்கன்னா கையில் ஒட்டாமல் வரும். உளுந்த வடை வந்து நல்லா புசு புசுன்னு வரணும்னா மாவு ஆட்டணும்னு நல்லா எக் பீட்டரை வச்சு நல்லா பீட் பண்ணிக்கோங்க. ஏன்னா மிக்சியில் அரைக்கிறங்காட்டி மாவு அவ்வளோவா உபரி ஆகாது. இந்த மாதிரி எக் பீட்டரை வச்சு அடிச்சிட்டிங்க அப்படின்னா உளுந்த வடை வந்து நல்லா புசு புசுன்னு இருக்கும். இந்த மாதிரி 2 பக்கம் திருப்பி போட்டு நல்லா குக் பண்ணிக்கலாம். நல்லா பொன்னிறமாக ஆனதுக்கப்புறம் இப்போ நம்ம இதை எடுத்துடலாம். சூப்பரான மெதுவடை ரெடி ஆகிடுச்சு. ஒரு பாத்திரத்தில் நல்லா வெது வெதுப்பான தண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதில் நம்ம சுட்டு வச்சுருக்க எல்லா உளுந்த வடையும் சேர்த்துடலாம். இந்த மாதிரி ஒரு கரண்டி வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ எக்ஸஸாக இருக்கிற தண்ணியை இந்த மாதிரி ஒரு வடை எடுத்து உள்ளங்கையில் வச்சு நல்லா இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி எடுத்துக்கலாம். எக்ஸஸாக இருக்கிற தண்ணியெல்லாம் வெளியில் வந்துடும். இதே மாதிரி மீதி இருக்கிற எல்லா வடையும் எக்ஸஸாக இருக்கிற தண்ணியெல்லாம் எடுத்துடலாம். இப்போ ஒரு மிக்சிங் பவுலில் நல்லா கெட்டியான தயிர் எடுத்திருக்கேன். இப்போ இதை சேர்த்துக்கலாம். தயிர் வடைக்கு தேவையான அளவுக்கு தயிர் எடுத்துக்கோங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் ஜீரகத்தூள் சேர்த்துக்கிறேன். 1/4 டீஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாதிரி பாக்ஸ் எடுத்துக்கலாம். நம்ம ஆல்ரெடி மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற தயிர் இதெல்லாம் சேர்த்துக்கலாம் ஃபஸ்ட்டு லேயருக்கு. இப்போ நம்ம ஆல்ரெடி தண்ணியில் போட்டு எடுத்து வச்சுருக்கிற மெதுவடையை சேர்த்துக்கலாம். இப்போ மேலேயும் இருக்கிற தயிர் எல்லாத்தையும் ஊற்றிடலாம். அவ்வளோதான். இப்போ கார்னிஷ் பண்ணுறதுக்காக கொஞ்சமாக வெங்காயம், மல்லித்தழை, காரா பூந்தி இருந்துச்சுன்னா இதையும் சேர்த்துக்கோங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் தயிர் வடையில். உங்களுக்கு வேணுங்கிற அளவுக்கு சேர்த்துக்கலாம். கடைசியாக கொஞ்சமாக மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான், thayir vadai ரெடி ஆகிடுச்சு. நல்லா சில்லுன்னு சர்வ் பண்ணுங்கள். எல்லாத்துக்கும் பிடிச்ச thayir vadai ரெடி ஆகிடுச்சு. ஒரு முறை செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.